டேஸ்டியான ரவா லட்டு நாட்டு சர்க்கரையில இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்குங்க. கடாயில நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து பிரவுன் கலர் ஆகுற அளவுக்கு வதக்கி பத்து பதினஞ்சு திராட்சையையும் சேர்த்து நல்லா வறுத்து வெளியே எடுத்து வச்சிருங்க. அதே நெய்யில ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ட்ரை கோகோனட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து இந்த மாதிரி ரவை உதிரி உதிரியா வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்ல இருந்து இறக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்துல முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை,
கால் கப் அளவு தண்ணி சேர்த்து
வெல்லம் நல்லா கரைஞ்சி திக்கானதுக்கு அப்புறமா திக்கானதுக்கு அப்புறமா ஸ்டவ்ல இருந்து இறக்கிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையோட முந்திரி திராட்சையையும் சேர்த்து ரெண்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரைச்சு வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரைய சூடாவே கொஞ்சம் கொஞ்சமா வடிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா தேவையான சைஸுக்கு ரவா உருண்டையா பிடிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான ரவா உருண்டை ரெடி. ரவா லட்டு சூப்பரா ரெடி. இதே போல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.